Omsritara நேயர்களுக்கு வணக்கம். கீஸ் ஆஃப் சாலமன்னு நம்ம ஒரு டாப்பிக்கை பற்றி கொஞ்ச நாள் முன்னாடி டிஸ்கஸ் பண்ணோம். இந்த மாதிரி ஒரு சாலமன்னு ஒருத்தர் இருந்தான். அவன் வந்து ஒரு போர் புரியும் போது ஒரு கடலுக்கிட்ட போகும்போது ஒரு டார்டாய்ஸ் கிடச்சிது, ஒரு ஆமை கிடச்சிது. அந்த ஓடில் வந்து நிறைய சீல்ஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னு அதில் வந்து அதை பயன்படுத்தி அதை வந்து மேஜிக் சீல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நிறைய சீல்ஸ் இருக்குது. சில பேர் 44ங்கிறாங்க, 72ங்கிறாங்க, இந்த மாதிரி நிறைய வேரியேஷன்ஸ் நிறைய இருக்குது. அதில் இந்த கீ ஆஃப் சாலமனில் ஃபர்ஸ்ட் பென்டக்கிள்ஸ் ஆஃப் சன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சீல் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஆள் வந்து பெருசாக தாடியெலாம் வச்சுருக்கிற மாதிரி ஒரு சீல் இருக்கும், சிஜில். அதை சுற்றி சில மந்திர வார்த்தைகள் இருக்கும். இந்த மந்திர வார்த்தைகள் நம்மளுக்கு தெரிய போனால் கூட பரவாயில்ல. ஆனால் இந்த பிக்சர் சும்மா நம்ம பார்த்துட்டு இருந்தாலோ நம்மளோட பாக்கெட்லேயோ, இது எப்படி ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி இருக்குது, அப்போ உங்களுடைய வாலெட்லேயோ இது வச்சுக்கிட்டாலே போதும். இது என்ன பண்ணும் அப்படின்னா சக்ஸஸ் கொடுக்கும். ஒன்று, இது சன்னை குறிக்கிறதுனால நம்ம வந்து இதை எல்லோ கலரில் கொடுத்துருக்கோம், அந்த ஃபேஸ் மட்டும். அதில் அப்படி ஒரு பிரைட் எனர்ஜி கொடுக்கக்கூடியது. எப்படி சூரியன் வந்து ஒரு சூரியன் தானேனா அவ்வளோ வெளிச்சத்தை கொடுக்குதோ அந்த மாதிரி நாமும் நம்ம எந்த தொழிலில் இருக்கிறோமோ அதில் சக்ஸஸ் கொடுக்கக்கூடியது, எல்லா வளத்தையும் கொடுக்கக்கூடியது. ஃபேமஸ்னா நீங்கள் ஃபேமஸ் ஆகணும்னா ஃபேமஸ் ஆக்கக்கூடியது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய பிஸ்னஸில் க்ரோத் வரணும், ஒரு குட் லக் கொடுக்கணும், இது எல்லாமே கொடுக்கக்கூடியது இந்த சீல் தான். இது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பெண்டண்ட்டாக பண்ணி போட்டுப்பாங்க, இல்லை மோதிரமாக பண்ணி போட்டுப்பாங்க, இந்த சீல் தான் கூடயே இருக்கணும்னு. ஆனால் இந்த மாதிரி கார்ட்ஸோ இல்லை ஒரு பிரிண்ட் அவுட்டோ வச்சுக்கிட்டாலே போதும். அதனுடைய ஆற்றல் இதில் இருக்கிற இந்த ஜாமெட்ரிக்கல் ஃபிகர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இதுக்குள்ளே இருக்கிற அந்த சர்க்கிள், அதுக்குள்ளே இருக்க சின்ன சின்ன எழுத்துக்கள், இது எல்லாமே வந்து மந்திர சொற்கள், மந்திர வார்த்தைகள். இந்த பிக்சர்ஸ் எல்லாமே மந்திரத்தின் ஆற்றல் கொண்டது, மேஜிக் ஓட ஆற்றல் கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இதை வந்து ஒன்று நீங்கள் இந்த மாதிரி சப்போஸிங்லி இந்த மாதிரி ஒரு ஃபோன் இருந்தது, ஃபோன் கவர் இருந்தது அப்படின்னாலும் சரி, இந்த ஃபோன் கவரில் இங்கே ஸ்லாட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஸ்லாட்ஸில் கூட போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி போட்டு வச்சுக்கும்போது அந்த ஃபேஸ் மாத்திரம் உங்களுக்கு தெரியுற மாதிரி எப்போல்லாம் உங்களுக்கு நீங்கள் ஃபோன் அட்டன் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் கூட நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஸோ இந்த கார்டு வந்து எனர்ஜைஸ் பண்ணி நம்ம வச்சுக்கும் போது நம்ம ஒன்றும் செய்ய வேண்டாம். இதுக்கு ஸ்பெஷல் பூஜையோ ப்ரேயரோ எதுவும் தேவையில்லை. அப்படியே அதை நம்ம பாக்கெட்லேயோ இல்லை நம்ம எடுத்துகிட்டு போகிற ஒரு பர்ஸ்லேயோ வச்சுக்கிட்டாலே போதும். அதனுடைய வேலையை அது செஞ்சுட்டே இருக்கும். அதனுடைய வேலையை அது செஞ்சுட்டே இருக்கும். அதனுடைய ஆற்றலும் அது பாட்டுட்டு அதனுடைய எனர்ஜியை கொடுத்துட்டே இருக்கும். ஸோ இது ரொம்ப ஸ்பெஷலான சீல். இந்த நிறைய பேர் இது பாதுகாப்புக்காகவும் தாய்த்து ட்ராவல் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் விஷயமா ட்ராவல் பண்ணுறீங்கனாலும் பாதுகாப்பாக இருக்கும். உங்களுக்கு என்ன தேவையோ உங்களுக்கு தேவைகளை புரிந்து தேவைகளை அறிந்து கொடுக்கக்கூடிய மேஜிக் சீல் தான் இந்த கீ ஆஃப் சாலமன்ஸில் இந்த ஃபர்ஸ்ட் பென்டகல்ஸ் ஆஃப் the சன்னு சொல்லக்கூடிய இந்த பிக்சர். இந்த பிக்சரை நம்மளோடையே வச்சுக்கிட்டாலே போதும். பெருசாக ஒன்றும் இதுக்கு பூஜை புனஸ்காரங்கள் இல்லை ஒரு ரிச்சுவலோ தேவை கிடையாது.